அன்பான தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். திருச்சி மாவட்டம் திருநெடுங்களம் தலத்தில் உள்ள சிவனையும் பார்வதியையும் சம்பந்தர் பாடிய இப்பதிகம் இடர் களையும் பதிகம் என போற்றப்படுகிறது. பொருள் உணர்ந்து பாடிவர இடர்கள் அனைத்தும் நீங்கும். பாடல் ஒன்று. மறையுடையாய் தோளுடையாய் வார்சடைமேல் வளரும் பிறையுடையாய் பிஞ்சகனே என்று உனை பேசின் அல்லால் குறையுடையார் குற்றம் ஓராய் கொள்கையினால் உயர்ந்த நிறை உடையார் இடர் களையாய் நெடுங்களம் மேயவனே. வேதமே உன் வடிவு. வேதத்தை உடையவன் நீ. உன் உடையும் வேதம். இடையின் முன்புறம் புலித்தோல், பின்புறம் கரடித்தோல், மார்பின் மேலே யானையின் தோல். தட்சன் தனது இருபத்தேழு மகள்களையும் சந்திரனுக்கு மணமுடித்து கொடுத்தான். சந்திரன் ரோகிணியின் மீது மட்டும் அதிக அன்பு செலுத்த தட்சன் கோபம் அடைந்து சந்திரனின் அழகு குறைய கலைகள் தேய சாபமிட்டான். சந்திரன் தனது சாபம் நீங்க உன்னை குறித்து தவம் செய்ய அவன் குற்றத்தை மன்னித்து உன் சடையில் அவனை வைத்து சந்திரமௌலி ஈஸ்வரனாக விளங்குகிறாய். பிஞ்சு எனும் மென்மையான குழந்தையின் மனம் உன் மனம். தாய் உள்ளம் கொண்டவன், அகம்புறம் இல்லை. வினை பயனால் உன்னை போற்றி துதிக்காத குற்றங்களை மன்னித்து சேர்த்து கொள்வாய். உன்னை வணங்கும் நிறைகுடம் போன்ற அடியவர்கள் உன்னை விட்டு வேறு தெய்வம் வணங்காத உறுதி. எல்லா உயிர்களிலும் உன்னை கண்டு அன்பு செய்தல் என்னும் பெரும் சிறப்பான கொள்கை. இவற்றை வைத்து கொண்டு வாழும் வாழ்க்கை. இப்படிப்பட்ட அடியவர்கள் உன் அடியவர்கள். திருநெடுங்களம் வாழும் எங்கள் தெய்வமே, எங்கள் இடர் களைந்து ஆனந்தம் தருவாய். அருள் பெரும் ஜோதியே எங்கள் அப்பனே. கனைத்து எழுந்த வெண் திரைசூழ் கடலிடை நஞ்சு தன்னை தினைத்தனையா மிடற்றில் வைத்த திருந்திய தேவ நின்னை மனத்தகத்தோர் பாடல் ஆடல் பேணி இராப்பகலும் நினைத்து எழுவார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. பெரும் சத்தத்துடன் பொங்கி எழும் வெந்நீர் அலைகளை சூழ்ந்த கடல். அதில் தேவர்களும் அசுரர்களும் அமிர்தம் கடைகிறார்கள். வாசுகி என்ற பாம்புதான் கயிறு. அதனால் வாசுகி பாம்பிற்கு வலி ஏற்பட்டு விஷத்தை கக்க தினையளவாய் விஷத்தை உருட்டி விழுங்க உமாதேவி அதை கழுத்தில் இருத்தினாள். உன்னை மனம் என்னும் கோயிலில் வைத்து பேணி பாதுகாத்து ஆடியும் பாடியும் இரவும் பகலும் உன்னை நினைத்து பணிந்து வணங்கி தொழுது எழும் அடியவர்கள். அப்படிப்பட்ட அடியவர்களின் இடர் களைவாய் முழு முதற் கடவுளே. நின்னடியே வழிபடுவான் நிமலா நினை கருத என்னடியான் உயிரை வவ்வேல் என்று அடல் கூற்று உதைத்த பொன்னடியே பரவினாலும் பூவோடு நீர் சுமக்கும் நின் அடியார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. மிருகண்டு முனிவரும் அவர் மனைவியும் குழந்தை வரம் வேண்ட ஆயுள் அதிகம், ஆனால் முட்டாள். மற்றொரு பையன் வேண்டுமென்றால் பதினாறு வயது அறிவான பையன் யார் வேண்டும் என இறைவன் கேட்க, பக்தியுள்ள அவர்கள் அறிவான மகன் கேட்க, அவனுக்கு மார்க்கண்டேயன் என பெயரிட்டு வளர்க்க, அவன் சிறந்த சிவன் அருள் செல்வனாக நின்னையே வணங்கி வர, ஒரு நாள் பெற்றோர் சோகம் கண்டு காரணம் கேட்க, அவர்கள் காரணத்தை கூற அவன் புறப்பட்டு உன் கோயில் வந்து சிவலிங்கத்தை பற்றி கொள்ள யமதர்மன் பாசக்கயிற்றை வீச என் அடியவனின் உயிரை எடுக்காதே என்று அவனை காலால் உதைத்தாய். அப்படிப்பட்ட பொன்னடியை மனதில் நினைத்து உன்னையே பாடி பரவி கண்ணீர் மல்கி மாலைகள் உதிரி பூக்கள் இவைகளை குடலை கூடை மற்றும் தட்டுக்களில் எடுத்து வந்து குடம் குடம் நீர் சுமந்து வரும் உன்னுடைய அடியவர்களின் துன்பம் நீக்குவாய். மலை புரிந்த மன்னவன் தன் மகளை ஓர்பால் மகிழ்ந்தாய். அலை புரிந்த கங்கை தங்கும் அவிர்சடை ஆரூரா தலை புரிந்த பழி மகிழ்வாய் தலைவ நின்தாள் நிழல்கீழ் நிலை புரிந்தார் இடர்களையாய் நெடுங்களமே நெடுங்களம் மேய் அவனே. மலைகளின் அரசன் இமவான், அவன் புத்திரி பார்வதி. பார்வதியை இடப்பக்கத்தில் வைத்து கொண்டு மகிழ்ந்தாய். அலைகள் அடித்து கொள்ளும் கங்கை, அந்த கங்கையை தலையில் வைத்து கொண்டாய். ஒளி பொருந்திய சடையை உடைய திருவாரூரில் இருக்கின்ற தியாகராஜா பாடுவது திருநெடுங்களத்தில். அங்கு பாடிய போதும் திருவாரூரை மறக்கவில்லை. பிரம்மனின் மண்டை ஓட்டை கையில் ஏந்தியுள்ளாய். அதில் விழும் பலிகளை ஏற்று இட்டவர்களுக்கு மோட்சம் அளித்து மகிழ்ச்சி அடையும் இறைவனே, அருள் நிறைந்த நிழலில் உள்ள உன் இரு தாள்களில் நிலைத்து இருக்க விரும்பும் அடியவர்களின் இடர்களைவாய். பாங்கின் நல்லார் படிமம் செய்வார் பாரிடமும் பலிசேர் தூங்கி நல்லார் பாடலோடு தொழு கழலே வணங்கி தாங்கி நில்லா அன்பினோடும் தலைவ நின்தாள் நிழல்கீழ் நீங்கி நில்லார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. நல்ல மனப்பாங்கு உடையவர்கள் தவம் செய்வோரையும் காப்பவனே, உன் விதவிதமான உருவத்தை வடிவத்தை மண்ணில் மரத்தில் கல்லில் கனிமத்தில் படிமங்களாக வடித்தும் ஓவியங்களாக வரைந்தும் மனம் குளிர காண வைத்து பூஜிக்கவும் வணங்கவும் புண்ணியம் செய்யும் கலைஞர்கள் அவர்களை காப்பவன் நீயே. எங்களது கர்ம வினையை பிடுங்கி எடுத்து அதற்கு பதிலாக ஞானத்தை கொடுத்து முக்தியை கொடுக்கும் தலைவனே. குணக்குன்றுகளாக விளங்கும் நல்லோர் பாடும் பாடல்களை அவர்களோடு சேர்ந்தும் தனித்தும் பாடி உன் திருவடி தாமரைகளை வணங்கும் அளவில்லாத அன்பை உன்மேல் வைத்து எவ்வளவு அடக்கியும் நில்லாது கட்டுப்பாட்டை மீறி கரை உடைத்து பாயும் கண்ணீர் மற்றும் நெகிழ்வோடு உன் திருவடி நிழலில் சற்றும் விலகாமல் நீயே கதி என கிடக்கும் மெய்யடியார்கள் மெய்யடியார்களின் இடர்களையெல்லாம் களைவாய் திருநெடுங்களத்து மகாதேவா. விருத்தனாகி பாலனாகி வேதமோர் நான்கு உணர்ந்து கருத்தனாகி கங்கையாளை கமழ் சடைமேல் கறந்தாய். அருத்தனாய ஆதிதேவன் அடியினையே பரவும் நிருத்தர் கீதர் இடர்களையாய் நெடுங்களமே அவனே. மதுரை மாநகரம். அந்த மாநகரத்தில் கெவுரி என்ற பெண்ணுக்காக முதியவராக வந்து உணவு உண்டு மகிழ்ந்து பின் குழந்தையாகி மடியில் தவழ்ந்து அதே வேகத்தில் முக்தியும் கொடுத்து சேர்த்து கொண்ட ஞான முதல்வனே, நால்வேதம் நீ, அதன் சாரம் நீ, அதை உணர்த்துபவன் உணர்த்துபவனும் நீ. கருத்தாகி பொருளாகி நின்றாய். நறுமணம் கமழும் சடைக்குள் கங்கையென்ற மங்கையை தாங்கி மறைத்து கொண்டாய். ஆதிதேவனே, உன் அடியாரை இசைபாடும் சங்கீத கலைஞர்கள், பரதநாட்டியம் ஆடும் நடனக் கலைஞர்களை மற்றும் எல்லா கலைஞர் பெருமக்களையும் கட்டி காத்து இடர்கள் அனைத்தையும் களைந்து பெருவாழ்வு அருள்வாய். கூறு கொண்டாய் மூன்றும் ஒன்றா கூட்டியோர் வெங்கணையால் மாறு கொண்டார் புறமெரித்த மன்னவனே கொடிமேல் ஏறு கொண்டாய். சாந்தம் ஈது என்று எம்பெருமான் அணிந்த நீறு கொண்டார் இடர்களையாய் நெடுங்களமே நெடுங்களம் மேயவனே. உடம்பில் சரிபாதியாக கூறு போட்டது போல் பிரித்து ஆணும் பெண்ணும் சமம் என்று உலகிற்கு எடுத்துக்காட்டி உமையம்மையை இணைத்து கொண்டவனே. சிறு தொண்டரை சோதித்து அவரது ஒரே மகனை கூறு போட்டு சமைத்து ஆட்கொண்டு திரும்ப அவனுக்கு உயிர் கொடுத்து உன்னுடன் கொண்டாய். திருமால் அம்பின் தண்டு, வாயு பகவானின் வால் பகுதி இறகு, அக்னி பகவான் முனி, இப்படி மூவரையும் ஆக்கி வெங்கணையை ஏந்தினாலும் புன்னகை கொண்டே தேவர்களோடு மாறுபட்ட தாரகாசுரனின் புதல்வர் மூவரின் பொன் வெள்ளி இரும்பு கோட்டைகளை எரித்து அழித்து அவர்கள் வேண்டிய வரத்தின்படி கணைகளை தொடுத்து அவர்களை மாய்த்து முக்தி கொடுத்தாய். தேவர்களின் ஆணவத்தையும் அழித்தாய். உன் கொடி காளை. நீ அணியும் அந்த திருநீற்றை நீரில் குளித்து உடல் முழுதும் சாந்து போல் பூசிக்கொள்ளும் பரிசுத்தமான மனம் கொண்ட அடியவர்களின் இடர்களைந்து நிம்மதியான வாழ்வை கொடு திருநெடுங்களம் வாழும் எம் தலைவனே. குன்றின் உச்சி மேல் விளங்கும் கொடி மதில் சூழ் இலங்கை அன்றி நின்ற அரக்கர் கோனை அருவரை கீழ் அடர்த்தாய் என்று நல்ல வாய்மொழியால் ஏத்தி ராப்பகலும் நின்று நைவார் இடர் களையாய் நெடுங்களம் மேயவனே. இலங்கை தீவின் மத்தியில் உயர்ந்து நிற்கின்ற குன்றின் உச்சியில் வீணைக்கொடியை உடைய மதில்கள் சூழ அமையப்பெற்ற மாளிகையில் இருப்பவன் பத்து தலைகள் கொண்ட இராவணன் இராவணன். அவன் அரக்கர் குலத்து அரசன். அவன் உனக்கு பிடித்த சாமகானம் இசைத்து வரம் பெறுகிறேன் என்று சூளுரைத்து மலையை தூக்கி அசைத்தவனை கட்டை விரலால் அழுத்த அழுத்தி நெருக்கியவன் நீ. நல்ல நல்ல மந்திர சொற்களால் இரவும் பகலும் வாய் வழியே மொழிந்து ஏத்தி மகிழ்ந்து ஆனந்த கண்ணீர் பெருக்கி நீரில் ஊறிய துணியைப் போல் நைந்து உருகும் மெய் அடியார் இடர்கள் அனைத்தையும் அடியோடு களைந்து அருள்வாய் எம் குருமணியே. வேட வெண் கொம்பு ஒசித்த மாலும் விளங்கிய நான்முகனும் சூட எங்கும் நேட ஆங்கோர் ஜோதியுள் ஆகி நின்றாய். கேடல் வெண்கொம்பு அணிந்த பெம்மான் கேடிலா பொன்னடியின் நீழல் வாழ்வார் இடர்களையாய் நெடுங்களமே அவனே. மகாபலி சக்கரவர்த்திக்கு பெரிய உருவம் கொண்ட மகன் இருந்தான். அவன் பெயர் மந்தமதி. அவன் ஸ்ரீரங்கம் நோக்கி ஒரு மத யானையைப் போல கைகளை வீசி நடந்து வர மக்கள் அவனுக்குள் மாட்டிக்கொண்டு நசுங்கினர். அவன் கைவீச்சில் சுழன்று விழுந்த ஒரு முனிவர் கோபம் அடைந்து நீ யானையாக போ என சாபமிட அவன் பயந்து அவரை வலம் வந்து வணங்கி மன்னிப்பு கேட்டான். சாபத்தை சற்று மாற்றி திருமால் கையால் முக்தி பெறுவாய் என்றார். கம்சனிடம் அவன் பெருமை எனும்படி குவளைய பீடமெனும் பெரிய யானையாக வந்து சேர்ந்தான். கண்ணன் வந்தான். அவனை குத்தி தந்தத்தை உரித்து முக்தி கொடுத்தான். யானையின் வெண்கொம்பை தூக்கி தோளில் வைத்து கொண்டான். இப்படி கம்பீரமாக நடந்த கண்ணனாகிய திருமாலும் ஐந்து தலைகளோடு விளங்கிய நான்முகன் ஆணவத்தால் ஒன்றை பறிகொடுத்து சூட வலம் வந்தான். திருமால் சிவனின் பாதம் தேடி தோண்டிக் கொண்டு கீழே போக நான்முகன் அவர் முடி தேடி மேலே பறந்து தேடி களைத்தபோது ஓங்கி உயர்ந்து நெடிய ஜோதி பிழம்பாய் நின்றாய். திருமாலின் வராக அவதாரத்தை முடித்து வைத்து அதன் அடையாளமாய் பன்றியின் வெண்ணிறமான கொம்பை அணிந்தவனே பெம்மானே, கேடுகள் இல்லாது அழிக்கும் அழிவே இல்லாத பொன் பொன்னார் திருவடிகளை போற்றி அவன் குளிர் நிழலில் களித்து நிற்கும் மெய்யடியார்களின் இடர்களை களைவாய்.
வெஞ்சொல் தஞ்சொல் ஆக்கி நின்ற வேடமிலா சமணரும் தஞ்சமில்லா சாக்கியரும் தத்துவம் ஒன்று அறியார். துஞ்சலில்லா வாய்மொழியால் தோத்திர நின்னடியே நெஞ்சில் வைப்பார் இடர் களையாய் நெடுங்களம் மேயவனே. தகிக்கும் வெம்மை மற்றும் சூடான கடுஞ்சொற்களையே தங்கள் வார்த்தைகளாக்கிக் கொண்டவர்கள் சமணர்கள். தங்கள் வேடத்திற்கு சற்றும் பொருத்தமும் இல்லை. அன்பு மற்றும் கருணை இல்லாத சாக்கியர், போலி பௌத்தர்களும் என்ன தத்துவத்தை அறிந்துவிடப் போகின்றனர்? பிறந்து அழிவோரை கடவுளாகக் கொண்டவர்களுள் கொண்டவர்களுக்கு பிறப்பு இறப்பு இல்லாத உன்னை பற்றி என்ன தெரியும்? எதுவும் தெரியாமல் பிதற்றும் அவர்களை எதுவும் செய்யாமல் மன்னிப்பாய். அழிவே இல்லாத தோத்திரங்கள், மந்திரங்கள் மற்றும் வாய்மொழியாக பாடி பாடி பரவி அருள் அலை குறிக்கும் உன் தூக்கிய திருவடி, மானுட உயிர்கள் அனைத்தும் அங்கே வந்து அடைவதே குறிக்கோளாக கொள்ள வேண்டியதுமான குஞ்சித பாதத்தை நெஞ்சினிலே வைத்து கொண்டாடும் அடியவர்களின் துயரை வேரோடு களைவாய் எம் இறைவனே. பிறவா யாக்கை பெரியோன் என்று சிலப்பதிகாரம் உன்னை போற்றுகிறது. நீட வல்ல வார்சடையான் மேய நெடுங்களத்தை நெடுங்களத்தைச் சேடர் வாழும் மாமருகில் சிரபுரக்கோன் நலத்தால் நாட வல்ல பனுவல் மாலை ஞான சம்பந்தன் சொன்ன பாடல் பத்தும் பாடவல்லார் பாவம் பறையுமே. நீண்டு வளர்ந்து கொண்டே இருக்கும் சடையை உடைய பெருமானே, திருநெடுங்களம் ஒப்பிலா நாயகியோடு வீற்றிருந்து அருள் புரிகின்றவனே, பல்துறை அறிஞர் பெருமக்கள் வாழும் சீர்காழி என் ஊர். அரசன் போன்ற தலைவன் நான். மக்களின் நலம் மட்டுமே நினைத்து அவர்கள் இடர்கள் எதுவும் இல்லாமல் இன்பம் மட்டுமே பெற்று பேரின்பமடைந்து பெருவாழ்வு வாழ்ந்து உன்னோடு ஒன்று சேர வேண்டும் என்ற ஆவலினால் உன் பெயரால் என்மேல் ஆணையிட்டு பாடிய இந்த பாமாலையான பத்து பாடல்களையும் பாடி பரவும் மெய்யடியார்களின் பாவங்கள் தவிடுபொடி ஆகிவிடும். இது சத்தியம். இறைவா, சர்வலோக நாயகனே, அவர்கள் இடைகளை களைவாய். ஓம் நமச்சிவாய. நன்றி, வணக்கம்.